எல்லாருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். அஹ் ஒரு மனநிறைவான செய்தி ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அஹ் புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கம் சார்பாக அண்ணன் செஞ்சி தமிழினியன் அவர்கள் எழுதிய ஊத்தாம்பல்லா என்கிற ஒரு நாவலுக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப சந்தோஷமான செய்தி இல்லை? ஏன்னா அஹ் வட மாவட்ட மக்களுடைய வாழ்க்கையை, அறத்தை, நிலத்தை, நீதியை எழுதுவதற்கு நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த எழுத்தாளர்களுக்கு போதிய அங்கீகாரம் இல்லை அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. ஏன்னா ரொம்ப வட மாவட்ட மக்களுடைய வாழ்க்கையை ரொம்ப தத்ரூபமாக எளிமையாக எழுதப்பட்ட மிகப்பெரிய ஒரு இலக்கிய ஜாம்பவான் யாருன்னா அஹ் பழமலை ஐயா தான். அவரை தொடர்ந்து அஹ் நம்ம கவிஞர் கண்மணி குணசேகரன் அவர்கள் கவிதைகளாகவும் நாவல்களாகவும் சிறுகதைகளாகவும் எழுதிட்டு வராரு. அஹ் அதே மாதிரி வந்து கவிஞர் இயற்கை அவர்கள், அஹ் கவிஞர் உழவன் பச்சையப்பன் அவர்கள், அஹ் ஆசு ஐயா அவர்கள், முனைவர் அமுல்ராஜ் அவர்கள், அஹ் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து வட மாவட்ட மக்களுடைய வாழ்க்கையை ரொம்ப அழகாக, அதாவது அந்த அந்த அப்பாவி மக்களுடைய வெள்ளந்தி அஹ், வாழ்வியலை மிக அழகாக எழுத்தாக்கி வருகிறார்கள். அஹ் அவர்களுக்கான போதிய அங்கீகாரம், கொண்டாடல் இல்லை அப்படிங்கிறது அஹ் இது இங்கே இருக்கிற இலக்கியத்தில் இருக்கிற மிகப்பெரிய அது உளவியல் பிரச்சனை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பேசிக்கலாம். ஆனால் ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இப்போ கவிஞர் செஞ்சி தமிழினியன் அவர்கள் எழுதிய ஊத்தாம்பல்லா என்கிற ஒரு நாவலுக்கு விருது கிடைச்சிருக்கு. அதுதான் ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. ஓகே, இப்போ என்னன்னா, அஹ் இந்த நாவலை வெளியிட்ட அஹ், வேரல் பதிப்பகத்தாருக்கும், அஹ், இந்த நாவலுடைய ஆசிரியர் அஹ், செஞ்சி தமிழினியன் அவர்களுக்கும், இந்த ஊத்தாம்பல்ல நாவலை வாசித்த வாசிக்கப் போகின்ற எல்லா வாசக உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.